பாடசாலையானது சமூக நிறுவனம் என்ற அடிப்படையில் பாடசாலை அமைந்துள்ள சமூகத்தின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் போது சமூகத்தின் ஆக்கபூர்வமான உதவிகளும் ஒத்தாசைகளும் கிடைக்கும். இதன் மூலம் பாடசாலைக்கும் சமூகத்திற்கும் இடையில் மிகவும் நெருக்கமான இடைவினை ஏற்படுவதால் பாடசாலையில் முறையான கலைத்திட்டம், இணைக் கலைத்திட்டம், மறைக் கலைத்திட்டம் ஆகியவற்றை விளைதிறனுடன் அமுல்படுத்தி விளைதிறன்மிக்க பாடசாலையாக மிளிரச் செய்யலாம். இதற்காக பாடசாலை அதிபர்கள் பின்வரும் விடயங்களில் சமூகத்தின் ஆதரவையும் நம்பிக்கையையும் கட்டியெழுப்ப வேண்டும். பாடசாலையின் வரவு செலவு தொடர்பாக பகிரங்கப்படுத்த வேண்டும். பாடசாலையின் சாதனைகளை சமூகத்திற்கு பகிரங்கப்படுத்த வேண்டும். பாடசாலை அபிவிருத்தி தொடர்பாக அடிக்கடி சமூகத்தின் முக்கிய தரப்புடன் கலந்துரையாட வேண்டும். பாடசாலைச் சமூகத்தின் முக்கிய உறுப்பினர்களை உள்ளடக்கிய பாடசாலை அபிவிருத்திக்கான ஆலோசனைக்குழு ஒன்றை அமைத்து மாதமொரு தடவையாவது பாடசாலை அபிவிருத்தி தொடர்பான முக்கிய விடயங்களை கலந்துரையாடி தீர்மானம் எடுக்க வேண்டும். அதாவது பாடசாலை அமைந்துள்ள சமூகத்தின் ஆலய நிர்வாகம், பள்ளிவாயல் நிர்வாகம், தேவாலய நிர்வாகம், பழைய மாணவர் பிரதிநிதிகள், கிராம அபிவிருத்திச் சங்கம், இளைஞர் விளையாட்டுக் கழகம், இளைஞர் சங்கம், உயர் அரச பதவி வகிப்போர், தனவந்தர்கள் போன்றோரை உள்ளடக்கிய சுமார் எட்டு அல்லது பத்து பேர் கொண்ட பாடசாலை அபிவிருத்தி ஆலோசனைக்குழு ஒன்றை அமைத்து ஆலோசனைகளை பெற்று அதனை பாடசாலை முகாமைத்துவக் குழுவின் ஊடாக நடைமுறைப்படுத்தி விளைதிறன்மிக்க பாடசாலை முகாமைத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும். பாடசாலையில் கற்று பல்கலைக்கழக அனுமதி பெற்ற மாணவர்களை ஒன்றிணைத்து
Undergraduate Association.
எனும் இளங்கலை சங்கத்தை அமைத்தால் அதனூடாக பாடசாலை மாணவர்களுக்கு மேலதிக வகுப்பு நடாத்த உதவும். இதன் அனுகூலங்கள்: பாடசாலை அபிவிருத்தியில் பாடசாலை சமூகத்தின் ஆதரவும் அனுசரணையும் கிடைக்கும். இணை பாடவிதான செயற்பாடுகளை விளைதிறனாக நடைமுறைப்படுத்தலாம். மாணவர்களின் கல்வி அபிவிருத்திக்காக போதியளவு நிதி உதவி கிடைக்கும். பொது பரீட்சைகளுக்காக மாணவர்களை தயார்படுத்துவதற்கான மேலதிக வகுப்புகளை நடாத்த பழைய மாணவர் சங்கத்தின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
உதாரணமாக பாடசாலையின் முன் பட்டதாரி அமைப்பின் உதவியுடன் மேலதிக வகுப்பு நடத்தலாம். பாடசாலை அபிவிருத்தியில் பாடசாலை சமூகம் பங்குதாரர்களாக முதன்மை இடத்தை வகிப்பர். மாணவர்களின் இடைவிலகல், போதைப் பொருள் பாவனை, மாணவர்களின் பிறழ்வான நடத்தைகள், தற்கால பிரச்சினைகள் தொடர்பாக சமூகத்தின் உதவியுடன் இலகுவாக முகாமை செய்யலாம். ஆசிரியர் பற்றாக்குறை, ஆசிரியர்களின் பிணக்குகள் போன்றவற்றையும் எளிதாக தீர்க்கலாம்.